வட்டி பற்றிய அறிமுகம். Introduction to interest. வட்டி என்றால் என்ன என்பதை கற்றுக்கொள்வோம். கணிதத்தில் வட்டி என்ற வார்த்தைக்கு பணத்துடன் தொடர்புடைய ஒன்று என்று அர்த்தம். இங்கு நாம் புரிந்து கொள்ள வேண்டிய முதல் விஷயம் என்னவென்றால், நமக்கு பயன்படுத்த பணம் தேவைப்படும் போது அந்த பணத்தை பயன்படுத்தவோ அல்லது அதை கடன் வாங்கவோ நாம் கொஞ்சம் விலை கொடுக்க வேண்டும். அதாவது பயன்படுத்துவதற்கு பணத்தை எடுத்துக்கொள்வது இலவசமான ஒன்று அல்ல. இங்கே சில உதாரணங்களை கருத்தில் கொள்வோம். இப்போது இது ஒரு வங்கி என்றும் இது நீங்கள்தான் என்றும் வைத்துக் கொள்வோம். நீங்கள் தொழில் தொடங்குவதற்காக அல்லது வீடு அல்லது கார் வாங்குவதற்காக நீங்கள் கொஞ்சம் பணம் கடன் வாங்க வேண்டும் என்று வைத்துக் கொள்வோம். நீங்கள் என்ன செய்வீர்கள்? பணத்தை எப்படி பெறுவீர்கள்? நீங்கள் அதை வங்கியிலிருந்து கடன் வாங்குகிறீர்கள். எனவே இங்கே ஒரு உதாரணத்தை பார்ப்போம். ஒரு வங்கி உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கடனாக தருகிறது என்று வைத்துக் கொள்வோம். நீங்கள் இந்த பணத்தை உங்கள் தொழில் முன்னேற்றத்திற்காக பயன்படுத்த போகிறீர்கள். அதற்கான வேலை முடிந்ததும் நீங்கள் பணத்தை திருப்பி செலுத்துவீர்கள். ஆனால் நீங்கள் பணத்தை திருப்பி செலுத்தும் போது ஆயிரம் ரூபாயை திருப்பி தருவதோடு மட்டுமல்லாமல் அதனுடன் கூடுதலாக சற்று பணத்தையும் தருகிறீர்கள். எதற்காக இந்த கூடுதல் பணம்? ஏனெனில் வங்கி உங்களிடம் பணத்தை கொடுத்தால் மட்டுமே அப்பணத்தை உங்களால் பயன்படுத்த முடிந்தது. அதனால்தான் நீங்கள் பின்னர் பணத்தை திருப்பி தரும்போது ஆயிரம் கூட்டல் நூறு ரூபாய் ஆக மொத்தம் ஆயிரத்து நூறு ரூபாய் கொடுக்கிறீர்கள். இந்த எடுத்துக்காட்டில் வங்கியிலிருந்து நீங்கள் பெற்ற அசல் தொகை ஆயிரம் ரூபாய். அதாவது நீங்கள் வங்கியிலிருந்து வாங்கிய கடன் ஆயிரம் ரூபாய். இந்த ஆயிரம் ரூபாயை பயன்படுத்துவதற்கு ஈடாக நீங்கள் வங்கிக்கு கொடுக்க போகும் பணம் நூறு ரூபாய். எனவே இந்த கூடுதல் பணத்தை தான் அந்த பணத்தின் பயன்பாட்டிற்கு ஈடாக நீங்கள் கொடுக்க போகிறீர்கள், அல்லது அந்த பணத்தின் பயன்பாட்டிற்கு கட்டணமாக நீங்கள் கொடுக்க போகிறீர்கள். இந்த கூடுதல் பணமே வட்டி என்று அழைக்கப்படுகிறது. அதனால் இங்கே அந்த நூறு ரூபாய் வட்டி என்றும் நீங்கள் வங்கியிலிருந்து முதலில் வாங்கிய பணம் கடன் என்றும் அழைக்கப்படுகிறது. கடன் என்பது வங்கியிலிருந்து நீங்கள் கடன் வாங்கிய பணம் ஆகும். எனவே கணிதத்தில் நாம் பயன்படுத்தும் சில சொற்களை பற்றி இங்கே அறிந்து கொள்வோம். அசல், இது நீங்கள் பயன்படுத்துவதற்காக கடன் வாங்கும் தொகை ஆகும். இதனை நீங்கள் எந்த வங்கி அல்லது எந்த நிதி நிறுவனத்திடமிருந்தும் பெறலாம். எனவே இங்கே அசல் ஆயிரம் ரூபாய். வட்டி என்பது அந்த பணத்தின் பயன்பாட்டிற்காக நீங்கள் கூடுதலாக செலுத்தும் பணமாகும். எனவே இங்கே வட்டி நூறு ரூபாய் ஆகும். மேலும் மொத்த தொகை, இது நீங்கள் மொத்தமாக வங்கிக்கு திருப்பி தருகின்ற தொகை ஆகும். எனவே இங்கே நீங்கள் வட்டியுடன் அசலை திருப்பி தருகிறீர்கள். எனவே இந்த எடுத்துக்காட்டில் மொத்த பணமானது ஆயிரத்து நூறு ரூபாய். எனவே இப்போது வரை நாம் பார்த்தது கடனை பற்றியது.
சில நேரங்களில் உங்களிடம் கொஞ்சம் பணம் இருக்கிறது. அதை நீங்கள் வங்கியில் போட்டு வைக்கிறீர்கள். அதாவது நீங்கள் உங்கள் பணத்தை வங்கி பயன்படுத்துவதற்காக கொடுத்திருக்கிறீர்கள். எனவே இன்று நீங்கள் வங்கியில் ஆயிரம் ரூபாயை போட்டு வைத்துள்ளீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். வங்கி அந்த பணத்தை பயன்படுத்திய பின்னர் வங்கி உங்களுக்கு சற்று அதிகமான பணத்தை திருப்பி தரும். நீங்கள் போட்டு வைத்த ஆயிரம் ரூபாயுடன் நூறு ரூபாயை சேர்த்து திருப்பி தரும். இந்த நூறு ரூபாய் வட்டி ஆகும். அதாவது வங்கி உங்களுக்கு ஆயிரத்து நூறு ரூபாயை திருப்பி தரும். நீங்கள் பணத்தை வங்கியில் போட்டு வைத்து வங்கி அதை பயன்படுத்தும் இந்த எடுத்துக்காட்டில் அது டெபாசிட் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது நீங்கள் உங்கள் பணத்தை வங்கியில் டெபாசிட் செய்கிறீர்கள். அந்த பணத்தை பயன்படுத்தியதற்காக வங்கி உங்களுக்கு வட்டி செலுத்துகிறது. மீண்டும் இந்த எடுத்துக்காட்டில் அசல் தொகை ஆயிரம் ரூபாய், வட்டி நூறு ரூபாய், ஆக மொத்தம் ஆயிரத்து நூறு ரூபாய். இப்போது மொத்த தொகை என்பது அசல் தொகை கூட்டல் நூறு என்பதை நீங்கள் காண்கிறீர்கள். ஏனெனில் நீங்கள் டெபாசிட் செய்திருந்தாலும் அல்லது நீங்கள் வாங்கிய கடனை திருப்பி செலுத்தியிருந்தாலும் மொத்த தொகை என்பது நீங்கள் பெற்ற மொத்த பணம் ஆகும். எனவே மொத்த பணம் என்பது அசல் தொகை மற்றும் வட்டியை கூட்டினால் கிடைப்பதாகும். எனவே இது ஒரு எளிய சமன்பாடாகும். இது நமது எல்லா கேள்விகளிலும் எப்போதும் பயன்படுத்தப்படும். கூட்டல் என்பது அசலுடன் சேர்ந்து வட்டிக்கு சமம் மற்றும் நீங்கள் அதை எளிமையாக எழுதலாம். ஏ என்பது பியுடன் வட்டியை கூட்டுவதற்கு சமமாகும். நான் இங்கே எண்களை எழுதியுள்ளேன். இது அசல் ஆயிரம் ரூபாய், வட்டி நூறு ரூபாய், மொத்த தொகை ஆயிரத்து நூறு ரூபாய் ஆகும். நீங்கள் இதே போன்ற சமன்பாட்டையும் எழுதலாம். ஐ ஐ என்பது ஏ கழித்தல் பிக்கு சமமாகும். இங்கே ஐ என்பது வட்டி ஆகும். இங்கே நூறு ரூபாய் என்பது ஆயிரத்து நூறு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாயை கழித்தால் கிடைக்கும் என்று நமக்கு தெரியும். அல்லது பி என்பது ஏவிலிருந்து ஐயை கழித்தலுக்கு சமமாகும். அதாவது ஆயிரம் ரூபாய் என்பது ஆயிரத்து நூறு ரூபாயிலிருந்து நூறு ரூபாயை கழித்தலுக்கு சமமாகும். உண்மையில் ஒரே ஒரு சமன்பாடு மட்டுமே உள்ளது. ஏ என்பது பி பிளஸ் ஐக்கு சமம். இதே சமன்பாட்டை வெவ்வேறு வழிகளில் எழுதலாம். எனவே இந்த முக்கிய சமன்பாட்டை கருத்தில் கொள்வோம். ஏ என்பது பியுடன் ஐயை கூட்டுவதற்கு சமம். மேலும் சில கேள்விகளை தீர்த்து பயிற்சி செய்யுங்கள். அசல் தொகை மூவாயிரம், வட்டி முன்னூறு என்றால் மொத்த தொகை என்பது மூவாயிரம் கூட்டல் முன்னூறு என்று இருக்கும்.
அது மூவாயிரத்து முன்னூறு என்று இருக்கும். இப்போது அசல் தொகை ஐயாயிரத்து ஐநூறு, வட்டி இருநூற்று ஐம்பது என்றால் மொத்த தொகை என்னவாக இருக்கும்? எனவே இந்த இரண்டு எண்களையும் கூட்டுவோம். ஐயாயிரத்து ஐநூறு கூட்டல் இருநூற்று ஐம்பது என்பது ஐயாயிரத்து எழுநூற்று ஐம்பது என்பது ஆகும். அடுத்த எடுத்துக்காட்டில் நம்மிடம் அசல் மற்றும் மொத்த தொகை உள்ளது. நாம் வட்டியை கண்டுபிடிக்க வேண்டும். எனவே பதினோராயிரத்து ஐநூற்று ஐம்பதில் இருந்து பதினோராயிரத்தை கழிப்போம். எனவே நமக்கு ஐநூற்று ஐம்பது கிடைக்கும். எனவே வட்டி ஐநூற்று ஐம்பது ஆகும். அடுத்த எடுத்துக்காட்டில் நமக்கு வட்டி மற்றும் மொத்த தொகை உள்ளது. மேலும் நாம் அசல் தொகையை கண்டுபிடிக்க வேண்டும். எனவே மொத்தம் பத்தாயிரத்து நாற்பது தொகை உள்ளது. வட்டி இரண்டாயிரத்து நாற்பது ஆகும். எனவே பத்தாயிரம் நாற்பதில் இருந்து இரண்டாயிரம் நாற்பதை கழிப்போம். எனவே நாம் எட்டாயிரத்தை பெறுகிறோம். அசல் தொகை இங்கே எட்டாயிரம். அடுத்த எடுத்துக்காட்டில் அசல் மற்றும் மொத்த தொகை நம்மிடம் உள்ளது. எனவே வட்டியை கண்டறிய மொத்த தொகையிலிருந்து அசலை கழிப்போம்.
எண்ணூற்று இருபத்தைந்திலிருந்து கழித்தால் எழுபத்தைந்து கிடைக்கிறது.
எனவே இங்கு வட்டி எழுபத்தைந்து ரூபாய் ஆகும்.
கடைசி எடுத்துக்காட்டில் நம்மிடம் மொத்த தொகையும் வட்டியும் உள்ளது. நாம் அசல் தொகையை கண்டுபிடிக்க வேண்டும். எனவே முப்பத்து ஓராயிரத்து எண்ணூறிலிருந்து ஆயிரத்து எண்ணூற்றை கழிப்போம். நாம் முப்பதாயிரம் என்பதை அசல் தொகையாக பெறுகிறோம். இந்த கணக்கீடு மிகவும் எளிதானது என்பதை நீங்கள் அறிந்து கொண்டீர்கள்.